எல்லோருக்கும் வணக்கம். My YouTube channel மூலம் உங்கள் அனைவரையும் நேரலையில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஜிஎஸ்டி சட்டத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது, இந்த மாதம் இருபதாம் தேதி தீபாவளி பண்டிகை வருகிறது. எல்லோருக்கும் அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். ஆனால் தொடர்ந்து கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக தொழில் செய்யக்கூடிய, வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களுக்கு தொடர் விடுமுறை வரும்போது கால நீட்டிப்பு வழங்காதது மிகுந்த வருத்தம் அளிக்கிறது. நிதி அமைச்சகம் தான் இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ வரவுக்கு பிறகு அதிக வரி சலுகைகள் பொதுமக்களுக்கும் வணிகர்களுக்கும் நுகர்வோர்களுக்கும் ஜிஎஸ்டி கவுன்சில் ஐம்பத்தி ஆறாவது கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவின்படி இருபத்தெட்டு சதவீதம் உள்ள பொருட்கள் முழுவதுமாக வரி நீக்கம் செய்யப்பட்டு பதினெட்டாக குறைக்கப்பட்டுள்ளது. அதே போன்று ஜிஎஸ்டி பன்னெண்டு சதவீதம் முற்றிலும் நீக்கப்பட்டு ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. வரவேற்க தகுந்த ஒரு நல்ல மாற்றம். இதே போன்று கட்டுமான தொழிலிலும் ஜிஎஸ்டி பன்னெண்டு சதவீதம் உள்ள பொருட்கள் அனைத்தும் ஐந்து சதவீதமாக மாற்றப்பட்டுள்ள காரணத்தினால் கட்டுமான தொழில் வளர்ச்சி அடையும், வீடு கட்டுபவர்களுக்கு வசதியாக இருக்கும். இது போன்ற எண்ணற்ற அறிவிப்புகள் அனைத்து மட்டங்களிலும் வரவேற்பு பெற்றுள்ளன. ஜிஎஸ்டி வந்த பிறகு கடந்த எட்டு ஆண்ட எட்டு ஆண்டுகளாக உழைத்த வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் தொடர்ந்து ஒரு சிக்கலான காலகட்டத்தில் வரித்தொழிலை நாங்கள் அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்வதற்கு நிதியமைச்சகம்தான் உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும், உரிய கால நீட்டிப்பு வழங்க வேண்டும். ஏனென்றால் அனைத்து ஜிஎஸ்டி படிவங்களுக்கும் தினசரி தாமத கட்டணம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. மறுபுறம் G S T portal Infosys G S T network தொடர்ந்து கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக சர்வர் பிரச்சனைகள், கிளிச்சஸ் என்ற வகையில் வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்களுக்கு அதிக மன உளைச்சலையும் சிக்கலையும் பொருளாதார பிரச்சனைகளையும் வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிகளுக்கும் சில்லறை வணிகர்களுக்கும் மோதலை ஏற்படுத்துகிறார்கள். கூடுதலாக இந்த மாதம் ஜிஎஸ்டி கால் சென்டரிலிருந்து போன் செய்கிறார்கள். நல்ல வரவேற்க தகுந்த ஒரு நல்ல முயற்சி தான். ஏனென்றால் காலதாமதமாக எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு இப்போது செய்வது, அதுவும் பண்டிகை காலங்களில் பழைய கணக்குகளை முடிக்க வேண்டும் என உடனடியாக இ ஃபைலிங் செய்யுங்கள், இல்லை என்றால் உங்களது ஜிஎஸ்டி கணக்கில் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுக்கும் ஐம்பது ரூபாய் தாமத கட்டணம் வசூலிக்கப்படும் என்று சொல்கிறார்கள். கடந்த எட்டு ஆண்டுகளாக வணிகரிடம் நாங்கள் எடுத்து சொன்னோம், ஆனால் அந்த அளவிற்கு போய் சேரவில்லை. தற்போது ஜிஎஸ்டி கால் சென்டர் தமிழ்நாட்டில் சென்னையிலிருந்து குறிப்பாக விடுமுறை நாட்களில் கூட அவர்கள் தொடர்ந்து வேலை செய்கிறார்கள். குறிப்பாக ஆயுத பூஜை அன்று போன் செய்கிறார்கள். நல்ல விஷயம்தான். ஆனால் வணிகர்களுக்கு சொல்ல வேண்டிய நேரம்னு ஒன்று இருக்கு. அவர்கள் சாமி கும்பிடுவதற்கு ஆயுத பூஜை வேலைகள் பார்க்கும் போதும் அன்றைய நாளே நிம்மதியாக தொடங்குவோம் என்ற வகையில் தொழில் நடத்துபவர்கள் விடுமுறை தினத்தில் இது போன்ற போன் கால் செய்வதற்கு ஜிஎஸ்டி சட்டத்தில் ஏதாவது நோட்டிபிகேஷன் வழங்கப்பட்டுள்ளதா என ஜிஎஸ்டி படித்தவர்கள் சொல்லவும், உங்களது ஆக்கப்பூர்வமான ஆலோசனைகளை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். முதல் முறையாக my YouTube சேனலை பார்ப்பவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்கள், ஆதரவு தாருங்கள், உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். அதே போன்று லைக் செய்து பார்க்கவும். உங்களது ஆக்க ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏனென்றால் ஜிஎஸ்டி சட்டம் மறைமுக சட்டம் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக வெளிப்படையாக சொல்லாத காரணத்தினால் வணிகர்களுக்கு பல விஷயங்கள் தெரியாமலே போய்விட்டது. அதனுடைய தாக்கம்தான் அதிக ஜிஎஸ்டி கேன்சலேஷன். குறிப்பாக தமிழ்நாட்டில் பல லட்சக்கணக்கான ஜிஎஸ்டி எண்கள் கேன்சல் செய்யப்பட்டது தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் மற்றும் மத்திய கலால் மற்றும் சுங்க இலாக்கா அதிகாரிகளால். காரணம், தொடர்ந்து ஆறு மாதங்கள் ஜிஎஸ்டி ரிட்டர்ன் தாக்கல் செய்யாத வணிகர்களுக்கு ஜிஎஸ்டி கேன்சல் செய்யப்படும் என ஜிஎஸ்டி சட்டம் சிஜிஎஸ்டி ஆக்ட் ரெண்டாயிரத்தி பதினேழில் சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இது போன்ற ஒரு அறிவிப்பு இதுக்கு முன்பு இருந்த எந்த ஒரு சட்டத்திலும் இல்லை. குறிப்பாக தமிழ்நாட்டில் வழக்கில் இருந்த டிஎன்ஜிஎஸ்டி ஆக்ட் மற்றும் டிஎன் வேட் சட்டத்திலும் ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு அதிக அதிகாரங்கள் வழங்கப்படவில்லை. குறிப்பாக வணிகர்கள் அவர்கள் எடுத்த பதிவுச் சான்று ரத்து செய்வது என்பது அவர்கள் குறிப்பாக தொழிலை பல்வேறு காரணங்களால் நடத்த முடியாத ஒரு சூழல், பொருளாதார சூழ்நிலை காரணமாக நடத்தாமல் இருக்கலாம், அல்லது அவருடைய வயது முதிர்வு காரணமாக நடத்தாமல் இருக்கலாம், அல்லது அவர் ஒருவேளை இறந்துவிட்டால் நடத்தாமல் இருக்கலாம். இந்த இரண்டு மூன்று காரணங்களை தவிர வணிகர்கள் மட்டுமே அவர்களுடைய கடையை, அவருடைய நிறுவனத்தை மூட முடியும். ஆனால் அதிகாரிகள் கேன்சலேஷன் ரத்து செய்வது என்பது கடந்த கால சட்டங்களில் நடக்கவே இல்லை. நூறு சதவீதம் அத்தி பூத்தது போன்று ஏதாவது ஒன்று இரண்டு கணக்கில் வரும். ஆனால் ஜிஎஸ்டி சட்டம் வந்த பிறகு அதை முழுமையாக மக்களுக்கு கொண்டு சேர்க்கவில்லை என்ற காரணத்தினால்தான் அதிக ஜிஎஸ்டி கேன்சலேஷன் செய்யப்பட்டது. வரித்தொழில் பார்க்கக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டி பிக்கள் கடந்த எட்டு ஆண்டுகளில் பல லட்சங்களை இழந்து விட்டோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. காரணம், ஜிஎஸ்டி போர்ட்டலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்பது அவர்கள் சொல்லாமலேயே செய்கிறார்கள். ஜிஎஸ்டி சட்டம் என்பது எளிமையானதுதான், ஆனால் நடைமுறையில் வரும்போது சில சிக்கல்களை சந்திக்கிறோம். குறிப்பாக ஜிஎஸ்டி கேன்சல் செய்யப்பட்ட ஒரு டீலருக்கு தொண்ணூறு நாட்களுக்குள் ஜிஎஸ்டி டென் பத்தாம் நம்பர் படிவம் தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் ஜிஎஸ்டி போர்ட்டல் இன்று வரை அதற்கு அனுமதி வழங்காமல் தொடர்ந்து நாள் ஒன்றுக்கு இருநூறு ரூபாய் என்ற வகையில் தாமத கட்டணத்தை வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள். பத்து நாட்கள் பன்னெண்டு நாட்களுக்கு பிறகு பணம் செலுத்திவிட்டு மறுட்ரிப்பு அதே மாதிரி முயற்சி செய்தும் எந்த பலனும் கிடைக்கவில்லை. தற்போது மூவாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு மேல் பணம் கட்ட வேண்டிய ஒரு சூழலை நோக்கி இன்ஃபோசிஸ் ஜிஎஸ்டி போர்ட்டல் கேன்சல் செய்யப்பட்ட வணிகருக்கு கூட அவர் முறையாக ஜிஎஸ்டி டென் பத்தாம் நம்பர் படிவத்தை தாக்கல் செய்வதற்கு வழி இல்லாமல் அந்த நேரத்திலும் தினசரி தாமத கட்டணம் இருநூறு ரூபாய் என்ற வகையில் தற்போது மூவாயிரத்தி எட்நூறு முதல் நாலாயிரம் வசூல் செய்வதில் தான் குறியாக இருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே வரி செலுத்திய வணிகர்கள் அவர்கள் சென்ட் ஆஃப் ஃபங்க்ஷன் நல்லபடியாக அவர்கள் ஜிஎஸ்டி கேன்சலேஷன் செய்ய செய்யப்பட்ட பிறகு, ரத்து செய்யப்பட்ட பிறகு அவர்களை வழி அனுப்ப வேண்டும். மீண்டும் அவர்களிடம் இருந்து இருநூறு ரூபாய் தாமத கட்டணம் என்ற வகையில் இருபது நாட்களுக்கு நாற்பது நாட்களுக்கு என்று வசூல் செய்வது எந்த வகையில் நியாயம்? இது போன்ற சில நியாயமான கோரிக்கைகளை தமிழ்நாடு வணிகர் சங்கங்கள், தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்புகள், தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு மாவட்டங்கள் உள்ளன. மாவட்ட வணிகர் சங்கங்கள் அந்தந்த ஜோன், குறிப்பாக திருச்சி, மதுரை, சென்னையில் நடைபெறும் G S T grievances redressal portal, G S T grievances redressal committee கூட்டத்தில் கலந்து கொண்டு தங்களது நியாயமான கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். இல்லை என்றால் வணிகர்கள் தான் பாதிப்பார்கள். குறிப்பாக அவரோடு சேர்ந்து அவருடைய கணக்கை பார்க்கக்கூடிய வரி ஆலோசகர்கள், ஜிஎஸ்டிபிகள் தேவையில்லாமல் பொருளாதார சிக்கலையும் மன வருத்தத்தையும் சந்திக்கிறோம். தயவு செய்து இது போன்ற பிரச்சனைகளை இனி வரக்கூடிய காலத்தில் தடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கமே. தேவையில்லாமல் ஜிஎஸ்டி போர்ட்டல் நெட்வொர்க் செய்யக்கூடிய சிறு தவறுகளுக்கு வணிகர்களும் வரி ஆலோசகர்களும் ஏன் பாதிப்பு அடைய வேண்டும்? ஏன் பொருளாதார சிக்கலை நாங்கள் சுமக்க வேண்டும்? அனைத்து பொறுப்புகளும் இருக்கக்கூடிய ஜிஎஸ்டி நெட்வொர்க் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக சொல்லப்போனால் அவர்கள் எந்த விதமான பொறுப்புகளும் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. மிகுந்த வருத்தம் அளிக்கிறது அவருடைய செயல்பாடு. தொடர்ந்து மோசமான ஒரு செயல்பாடுகளை தந்து கொண்டிருக்கிறார்கள். இதுவரை ஜிஎஸ்டி நைன் இருபத்தி நாலு இருபத்தி ஐந்துக்கு ஓபன் செய்யவில்லை என்று ஒரு புறம் சொல்கிறார்கள். பழைய கடந்த கால சட்டத்தில் எல்லாம் ஜிஎஸ்டி போர்ட்டலுக்கு முன்பு இருந்த டிசிஎஸ் வேட் போர்ட்டல் மிகச் சிறப்பாக வேலை செய்தார்கள். வரி ஆலோசகர்கள் வேலை செய்வதற்கு உரிய எந்த அளவில் ஒத்துழைப்பு செய்ய வேண்டுமோ அந்த அளவு செய்தார்கள். ஆனால் ஜிஎஸ்டி நெட்வொர்க் வந்த பிறகு வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிகள் மனிதர்களாகவே மதிப்பதில்லை என்பதுதான் அவருடைய தொடர்ந்து தொடர்ந்து ஜிஎஸ்டி கிளிச்சஸ் என்ற வகையில் மிகுந்த மன வருத்தத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே ஜிஎஸ்டி கவுன்சில், நிதி அமைச்சகம் உரிய கால அவகாசம் வழங்க வேண்டும், கால நீட்டிப்பு வழங்க வேண்டும். கடந்த எட்டு ஆண்டுகளாக ஜிஎஸ்டி வரி வசூலில் அதிக அளவில் பங்களித்த வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுடைய வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் வழங்க வேண்டும் என்பதுதான் அனைத்து வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்களுடைய எண்ணமாக உள்ளது. குறிப்பாக தமிழ்நாட்டின் முப்பத்தெட்டு மாவட்டங்களுடைய வரி ஆலோசகர்கள் மற்றும் ஜிஎஸ்டிபிக்கள் சங்கங்கள் இது சம்பந்தமாக ஜிஎஸ்டி கவுன்சில் மற்றும் நிதி அமைச்சகத்திற்கு உடனடியாக இமெயில் மூலம் ரெப்ரசன்டேஷன் கோரிக்கை மனுவை அனுப்புங்கள். கால அவகாசம் வேண்டும். இந்த மாதத்தில் மட்டும் பதினோரு நாட்கள் அரசாங்க விடுமுறை தினங்கள் வருகிறது. தீபாவளி பண்டிகை வருகிறது. தீபாவளி பண்டிகை வரக்கூடிய இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி தாக்கல் செய்ய வேண்டிய கடைசி நாளாகும். ஆனால் இதுவரை கால நீட்டிப்பு நிதி அமைச்சகம் வழங்கவில்லை. தொடர்ந்து மூன்று நாட்கள் சனிக்கிழமை விடுமுறை, ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை, திங்கட்கிழமை தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி. ஆக இது போன்ற ஒரு இக்கட்டான சூழலில் பழைய தமிழ்நாடு மாநில சட்டமாக இருந்தால் கண்டிப்பாக கால நீட்டிப்பு வழங்கப்படும், கேட்காமலேயே அவர்கள் செய்வார்கள். ஆனால் நிதியமைச்சகம் கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு மேலாக நியாயமான வழங்கக்கூடிய கால அவகாசம் இதுவரை வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களுக்கு வழங்கவில்லை. ஆனால் இருபதாம் தேதி முடிந்து இருபத்தி ஒன்னாம் தேதி தமிழ்நாடு சென்னை கால் சென்டரிலிருந்து போன் செய்வார்கள். அதே போன்று தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகள் நீங்கள் ஜிஎஸ்டி இ ஃபைலிங் செய்யவில்லை என்று போன் செய்தால் நாங்கள் என்ன செய்ய முடியும்? காலை கட்டி போட்டு ஓடுங்கள் என்று சொல்வதற்கு சமமாக இருக்கிறது. தொடர்ந்து கால அவகாசம் வழங்குங்கள், அப்பொழுதுதான் தொழில் செய்ய முடியும். வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டி வாழ்வாதாரம் காக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கமே. தொடர்ந்து தொழில் நஷ்டத்திற்கு வேலை செய்ய முடியாது. ஏனென்றால் ஏற்கனவே ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டி நெட்வொர்க்குடைய மோசமான நிர்வாக காரணத்தினால் கிளிச்சஸ் காரணமாக அதிக சிக்கலையும் அதிக பொருளாதார இழப்புகளும் சந்தித்தோம். இனி இது போன்ற ஒரு சூழலை நிதியமைச்சகம் வழங்க கூடாது என்பதுதான் நோக்கம். ஆகவே இது சம்பந்தமாக வணிகர் சங்கங்களுக்கு கோரிக்கை வைப்பது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்துவது ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி நெட்வொர்க் இன்போசிஸ். காரணம், அவர்கள் வேண்டுமென்றே ஒவ்வொரு மாதமும் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாம் தேதி எஸ்எம்எஸ் மட்டுமே அனுப்புகிறார்கள். சர்வர் பிரச்சனையை ஏற்படுத்தி இ ஃபைலிங் செய்வதில் தாமதம் ஏற்படுத்தி தற்போது கூடுதலாக ஜிஎஸ்டி கால் சென்டரிலிருந்து போன் செய்கிறார்கள். போன் செய்யட்டும், தப்பில்லை. ஏன்னா வணிகர்கள் விழிப்புணர்வு செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களது நோக்கமே. எங்களது வேலையை எளிமைப்படுத்துகிறார்கள் தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி கால் சென்டர் வேலை செய்யக்கூடியவர்கள். ஆனால் இதுவரை எந்த ஒரு ஜிஎஸ்டி ஃபைலிங் செய்வதில்லை ஜிஎஸ்டி போர்ட்டல் நெட்வொர்க். அதே போன்று தமிழ்நாடு மாநில ஜிஎஸ்டி அதிகாரிகளும் எந்த ஒரு ஜிஎஸ்டி ஃபைலிங் செய்வதில்லை. ஆனால் ஜிஎஸ்டி கணக்கு தாக்கலில் ஆறு ஆண்டுகளுக்குள் எந்த விஷ எந்த விதமான ஜிஎஸ்டி நோட்டீஸும் போடலாம் என புதிய ஜிஎஸ்டி சட்டம் சொல்கிறது. ஆகவே சட்டம் வேலை செய்பவர்களுக்கு மிக குறைந்த கால அவகாசம் வழங்குகிறது. ஜிஎஸ்டிஆர் ஒன் தாக்கலுக்கு பதினோரு நாட்கள் மட்டுமே. தயவு செய்து இதை இருபது நாட்களாக மாற்றம் செய்ய வேண்டும். வரி சீர்திருத்தம் செய்ய வேண்டும். ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ எந்த அளவிற்கு மக்களுக்கு நன்மை பயக்கிறதோ அதே போன்று ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ இதுவரை கடந்த எட்டு ஆண்டுகளாக வரித்தொழில் செய்த வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் அவருடைய வாழ்வாதாரம் காக்க புதிய மாற்றங்கள், சட்ட சீர்திருத்தம் அவசியம் செய்ய வேண்டும். இதன் மூலம் ஜிஎஸ்டிஆர் ஒன்னு இனிமேல் பதினொன்றாம் தேதி என்பதை இருபதாம் தேதியாக மாற்ற வேண்டும். ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ரிட்டர்ன் தாக்கல் தேதியை இருபதாம் தேதியிலிருந்து பத்து நாட்கள் கூடுதலாக அவகாசம் கொடுங்கள். முப்பதாம் தேதி அல்லது முப்பத்தி ஒன்றாம் தேதி என மாற்றம் செய்து வழங்கினால் நாங்கள் வணிகரிடமிருந்து கடந்த மாத ஜிஎஸ்டி தேவையான கொள்முதல் மற்றும் விற்பனை விவரங்களை வாங்குவதற்கே ஒரு வாரம் முதல் பத்து நாட்கள் ஆகிறது. ஆக இந்த மாதம் பண்டிகை நாட்கள், கூடுதல் சிரமம், அதிக போக்குவரத்து நெருக்கடி, அனைவருமே தீபாவளி பண்டிகையில் வியாபாரம் பார்ப்பவர்கள் இருப்பார்கள். அதே போன்று பொருட்களை வாங்கக்கூடிய மக்கள் இருப்பார்கள். இதையெல்லாம் மீறி நாங்கள் வணிகரிடம் சென்று கடந்த மாதத்திற்கான கொள்முதல் விற்பனை படிவங்களை தாக்கல் செய்வதற்கு உண்டான பி டு பி மற்றும் பி டு சி கொள்முதல் விற்பனை விவரங்களை வாங்குவது, கிரெடிட் நோட் டீடைல்ஸ் மற்றும் பில் நம்பர் டீடைல்ஸ் போன்ற அனைத்து விவரமே ஜிஎஸ்டி போர்ட்டல் கேட்கிறது. ஆகவே மிக நீண்ட நெடிய வேலைகள் செய்வதற்கு பத்து நாட்கள் என்பது கண்டிப்பாக முடியாது. ஏனென்றால் இதுவரை ஜிஎஸ்டி போர்ட்டலில் ஜிஎஸ்டி வேலைகள் செய்யக்கூடியவர்களிடம் எந்த விதமான கருத்துக்களையும் கேட்காமலேயே ஜிஎஸ்டிஆர் ஒன்னு டியூ டேட் பதினொன்று என்று முடிவு செய்து விட்டார்கள். தயவுசெய்து கம்ப்யூட்டரில் உட்கார்ந்து கணினியின் முன்பு ஆன்லைனில் இ-ஃபைலிங் செய்வது செய்யும் போதுதான் அவருடைய உண்மையான கஷ்டங்கள் தெரியும். கடந்த எட்டு ஆண்டுகளாக இதை வெளியுலகத்துக்கு சொல்லவே இல்லை. இந்த காணொலி மூலம் அனைவருக்கும் சொல்லுவது, வரித்தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் வாழ்வாதாரம் காக்கப்பட வேண்டும் என்றால் அனைவரும் ஒருமித்த குரலில் நிதி அமைச்சகத்திற்கு கோரிக்கை மனுவை அனுப்புங்கள். கால அவகாசம் கேளுங்கள். கால நீட்டிப்பு வழங்க வேண்டும் என கேளுங்கள். வணிகர்களுக்கும் வரி ஆலோசகருக்கும் இடையே எந்த விதமான சிக்கலான சூழ்நிலையை ஏற்படுத்த கூடாது என்பதுதான் ஜிஎஸ்டி போர்ட்டல் மற்றும் நெட்வொர்க்குடைய வேலை. தயவு செய்து சர்வீஸ் ப்ரொவைடர் சேவை வழங்குனர், கடந்த எட்டு ஆண்டுகளாக நீங்கள் வேலை சரியாக செய்யவில்லை. இனிமேலும் ஒழுங்காக வேலை செய்யுங்கள். மற்றவர்களை வேலை செய்ய விடுங்கள். தயவு செய்து மற்றவர்களை வாழ விடுங்கள். இன்போசிஸ் வந்த பிறகு அதிக சிக்கலை சந்திப்பது வரி தொழில் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்கள் தான். இனிமேல் தொழில் நட்டத்திற்கு வேலை செய்ய முடியாது. ஆகவே அதிக ஜிஎஸ்டி எண்கள் கேன்சலேஷன் செய்வது உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். ஏனென்றால் ஜிஎஸ்டி அதிகாரிகள் ஒரே நேரத்தில் பல ஆயிரக்கணக்கான வேலையை, வாழ்வாதாரத்தை ஒரு கேன்சலேஷன் மூலம் நிறுத்தி விடுகிறார்கள். அது போன்ற ஒரு சிக்கலான காலகட்டத்தை சில்லறை வணிகரிடம் தயவு செய்து காண்பிக்காதீர்கள். உங்களது அதிகாரத்தை நல்வழிக்கு வாழ்வதற்கு உபயோகப்படுத்துங்க இந்த காணொலி மூலம் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். உங்களது மேலான ஆக்கப்பூர்வமான கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். கால அவகாசம் அவசியம் வேண்டும். ஜிஎஸ்டிஆர் ஒன்னு மற்றும் ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ரிட்டர்ன் தாக்கல் செய்வதில் கால அவகாசம் வழங்க வேண்டும் நிதியமைச்சகம், ஜிஎஸ்டி கவுன்சில். இதுதான் இன்றைய மிக முக்கியமான தேவையாகும். ஏனென்றால் தொடர்ந்து தீபாவளி பண்டிகை விடுமுறை வருகிறது. தீபாவளி கூட்டம் ஒரு புறம், தீபாவளி கொள்முதல் மற்றும் விற்பனைகள் வாங்குவதற்கு, தீபாவளி ஜவுளிகள் வாங்குவதற்கு மக்கள் அலைக்கடலென ஒவ்வொரு ஊர்களுக்கும் ஒவ்வொரு ஊரிலும் மக்கள் கூட்டம் கூட்டமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது ஜிஎஸ்டியும் ஃபைல் செய்யுங்கள் என்றால் ஜிஎஸ்டிபிக்கள் மற்றும் வரி ஆலோசகர்கள் தீபாவளி பண்டிகை எப்படி கொண்டாட முடியும்? தயவு செய்து நியாயமான கால அவகாசம் வழங்குங்கள் என்பதுதான் இந்த காணொலி மூலம் கோரிக்கை வைக்கிறோம். தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ்நாடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த காணொலி மூலம் கோரிக்கை வைக்கிறோம். கடந்த கால சட்டத்தில் கால அவகாசம் என்பது அனைவருக்கும் பொதுவானது. ஆனால் ஜிஎஸ்டி சட்டத்தில் ஜிஎஸ்டி அதிகாரிகளுக்கு மட்டுமே சனி ஞாயிறு விடுமுறை வழங்கப்படுகிறது, பண்டிகை தினங்கள் வழங்கப்படுகிறது. அதே போன்று சட்டம் என்பது அனைவருக்கும் சமம் எனில் ஜிஎஸ்டி சட்டத்தில் வணிகர்களுக்கும் வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டிபிக்களுக்கும் அதிகாரிகளுக்கும் ஒரே சட்டமாக இருக்கட்டும். நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம். உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்புக்கும் மனமார்ந்த நன்றி. உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஜிஎஸ்டி சட்டம் ஒரு மறைமுக சட்டம். ஆகவே மறைமுக வரி என்பது அனைவருமே வரி செலுத்துகிறோம். நமது கோரிக்கைகளை, நமது கருத்துக்களை, கருத்து சுதந்திரம் வேண்டும். நமது நியாயமான கோரிக்கைகளை நிதியமைச்சகத்திற்கு சொல்லுங்கள். கால அவகாசம் வேண்டும், கால அவகாசம் வழங்க வேண்டும். ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஜீரோ வரி தொழில் செய்யக்கூடிய வரி ஆலோசகர்கள் ஜிஎஸ்டி உடைய வாழ்வாதாரம் காக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் நோக்கம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். உங்கள் ஆர் Ramesh, GST practitioner, Pattukkottai, Thanjavur மாவட்டம், தமிழ்நாடு, இந்தியா. நன்றி, வணக்கம்.